வணக்கம். Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, you know வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை. மார்க்கெட் வந்து பயங்கர melt down after quite some time. So Nifty fifty வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே, இரநூத்தி அறுபத்தேழு பாயிண்ட்டுக்கு மேலே negative. At the same time Nifty வந்து one percent, but at the same time small cap வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட்டுக்கு மேலே. As we speak right now, you know fourteen forty five, two forty five. So கிட்டத்தட்ட two point five six percent small cap, அப்படியே more than double, no hundred fifty percent more than Nifty fifty small cap அடி. Mid cap equally two point zero eight percent nip ca mid cap one fifty அடி. எல்லாத்துக்கும் என்ன முக்கிய காரணம்? திடுதிப்புன்னு என்ன சேஞ்ச் ஆச்சு? மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் டிசம்பர் நைன்த் வந்து யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ்னுடைய மீட்டிங் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை குறைக்கவில்லை என்றால் டாலர் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். டாலர் இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா ருப்பி டிப்ரிஷியேட் ஆகும், ஃபர்தர் டிப்ரிஷியேட் ஆகும். ஸோ ஃபர்தர் டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா அப்போ இங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு மதிப்பு குறையும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் காஷியஸாகவே அஹெடாக பிளான் பண்ணுறாங்க. That could be one of the reasons இன்னும் யூஎஸ் ஃபெட் மீட்டிங்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டா ருப்பி ஃபர்தர் டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா, ஏற்கனவே டிப்ரிஷியேட் ஆகிருக்கு, இப்போ ஃபர்தர் இன்னொன்று தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே இருக்குது ரைட் now. திருப்பி ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கப்படவில்லை அப்படின்னா ஃபர்தர் டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லாஸ் ஆகுமே அப்படின்னு rupee depreciation is also a cause of concern. Third வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் யூஸ்வலாக வந்து வெக்கேஷனில் கிறிஸ்மஸை ஒட்டி பல ஃபண்ட் மேனேஜர்ஸ் அமெரிக்காவில் அவங்களுடைய பொசிஷனை பூரா வைண்ட் அப் பண்ணிவிட்டு they will go for vacation. இது this usually happens. So that is also that could also be a reason. அப்புறம் small cap mid cap melt down பார்க்குறோம். So small cap mid cap melt down ஆச்சுன்னா there will be more panic in the market. ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் ஸ்மால் கேப் மிட் கேப்பில் இன்வெஸ்டடாக இருப்பாங்க. ஸோ ஏற்கனவே ஸ்மால் கேப் மிட் கேப் கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக தான் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். So small cap mid cap over வேல்யூவேஷனாக இருக்கையில் அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக குறைக்கிறதுக்காக கொஞ்சம் அக்ரெசிவாக some sales are going on. That is also one of the reasons for broader market to go down. அப்புறம் of course foreign institutional investors selling அது நடந்துக்கிட்டு இருக்குது. So you know dollar depreciate, I mean rupee depreciate ஆகிறதுக்கு அதுவும் one of the reasons. And of course நம்ம ஆர்பிஐ இன்டர்வென்ஷன் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது. They are allowing it. In a way it is good for India. ஏன்னா இப்போ சமீபத்தில் நம்மளுடைய எக்கனாமிக் அட்வைசர் கூட நாகேஸ்வரன் கூட சொல்லியிருந்தார், you know probably I am not worried about rupee depreciation அப்படின்னாரு. ஸோ ஏன்னா அது வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய ஏற்றுமதியை உயர்த்தும், எக்ஸ்போர்ட்ஸ் அதிகரிக்கும். ஸோ அதனால் a kind of depreciation for our currency is better.
அப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீல் இன்னும் நடக்கவே இல்லை. ஸோ இன்னும் அது ப்ரொலாங் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட யூஎஸ்லேருந்து டீம் வந்திருக்காங்க. ஸோ இது ப்ரொலாங் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா சில செக்டார்ஸ், டெக்ஸ்டைல் செக்டாரு, அது மாதிரி சில குறிப்பிட்ட துறைகளை எல்லாம் அது பாதிக்குது. So that is you know also a one of the reasons. Crude oil prices, you know it is increasing. Crude oil is one of the major imports இந்தியாவுக்கு. ஸோ அதனால் கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்ந்தால் அதுவும் நமக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இது மாதிரி மல்டிடியூட் ஆஃப் ரீசன்ஸு. இது தவிர நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, மார்க்கெட்டில் வந்து இன்னும் ப்ராப்ளி சிவில் ஏவியேஷன் செக்டாரில் இந்த புது ரூல்ஸை வச்சு there is some you know turbulence happening. Largest air கேரியர்லாம் they are into trouble. Government அவங்கள நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. போர்டை வந்து ரீகன்ஸ்டியூட் பண்ண பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க மேஜர் ஏர்லைனை. அதர் தேன் that, defence சைட்லேயும் கொஞ்சம் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் அடி வாங்கியிருக்கு. தென் பரவலாக எல்லா ஸ்டாக்ஸும் அடி வாங்கியிருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்டர்ன் ஆக்ஷன் கவர்மெண்ட் சைட்லேருந்துலாம் வரையில ஃபர்தர் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு you know அன்எக்ஸ்பெக்டட்னஸ், ஒரு அன்சர்டன்ட்டியும் இருக்கும் இருக்கிறது காரணம். So these are all the major reasons. But as we always say, nothing to worry. India is a very large economy, democratic country, largest democracy in the world. Uh, our G D P growth rate is good. So there are a lot of other positive factors. So அதனால் as, as a long term investor, you have everything to gain, nothing to lose. So keep investing. See you in another video. நன்றி.